வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
வழிபாடுங்கிறது வந்து ஒரு அடிப்படை உரிமை இல்லையா? அதை தடை பண்றதுக்கு நீங்க யாரு? உள்ளுக்குள்ள வெ-, வெஹிக்கிள்ஸ் வரக்கூடாது, நீங்க வந்து வேல் எடுத்துன்னு வரக்கூடாது, நீங்க இதை எடுத்துன்னு வரக்கூடாது, நீங்க ஏன் தடை பண்றீங்க? இது யாரெல்லாம் வந்து சிவனையும் முருகனையும் ரொம்ப அசிங்க அசிங்கமா கேவலமா ஆபாசமா வீடியோ போட்டு பேசுறவனோட நீங்க ஆட்சியில வந்த பிறகு கூட உட்காந்துக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறீங்க. பழனியில போய் மொட்டை போட்டா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ஓட்டு வரும், இல்ல வந்து வேல் பிடிச்சி பால் காவடி எடுத்துக்கிட்டு போனா உங்களுக்கு இருபதாயிரம் ஓட்டு வரும் அப்படின்னு ஏதாவது சொல்லி பாருங்க, எல்லாமே பண்ணுவாங்க அவங்க. பண்ணுங்க, உங்களுக்கு எந்த மொழியில உங்களுக்கு தேவையோ நீங்க போய் பிரார்த்தனை பண்ணுங்க.
கோயிலில் வந்து மந்திரம் சொல்றது தமிழ் மந்திரம் சொல்லணும்னு ஒரு போராட்டம் இருக்குல்ல.
லேந்து அது ஆகமம் ஆ- தமிழ் மந்திரம் சொல்ல, தமிழ்ல போய் அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொன்னா அந்த அர்ச்சகர் வந்து தமிழ்ல தானே பண்றாரு, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு தட்டை திருப்பி கொடுத்துட்டு போறாரா? இல்லையே. இருக்கிறதுலயே அறமில்லாத துறையில இருக்கிற ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு நீங்க எப்படி வந்து மாநாடு நடத்தணும், எப்படி யார் நடத்தணும்ன்ற சொல்லக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. என்னுடைய வழிபாட்டு உரிமை, நான் வந்து இந்து மாநாடு நடத்துவேன், முருக மாநாடு நடத்துவேன், ஐயப்ப பக்தர்கள் மாநாடு நடத்துவேன், என்ன வேணா பண்ணுவேன். அதை தடுக்கிறதுக்கு உண்டான இது வந்து அரசு கிடையாது. அப்ப அரசு தடுத்ததுன்னா அப்போ இந்துக்கள் மேல அரசுக்கு வெறுப்பு இருக்கா அப்படிங்கிறத அவங்க தான் டைரக்டா சொல்லணும். நெக்ஸ்ட் டாஸ்மாக்ல எப்படி ஊழல் கொட்டி கிடக்குதோ, நெக்ஸ்ட் ஊழல் வந்து கண்ணெதிரே கட்டி கொட்டி கிடக்கிறது வந்து இது. ஒவ்வொரு கோயிலையும் நீ வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி காசு போட்டு உடைமைன்னு சொல்றக்கூடிய அந்த ஒரு கட்சி, கொள்கையா வச்சுக்கிற கட்சி வந்து என்ன பண்ணுதுன்னா கியூ பிரிச்சு விடுது. ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கியூ, ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கியூ, ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கியூன்னு நீங்க பிரிச்சு விடுறீங்க. திடீர்னு வந்து ஒரு ஒரு ஆண்டு வந்து காலகட்டம் நீங்க சொல்றீங்க, அதை திடீர்னு ஏன் மாத்துறீங்க? மாத்துறதுக்கு உண்டான ஏதாவது எக்ஸ்ட்ரா ப்ரூஃப் இருக்கா அப்படிங்கிறது வந்து சாதாரணமா எல்லாருமே கேட்கறாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தார்மிக் இந்தியன்ஸோட ஃபவுண்டர் ஏகே சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் அன்பு.
அதிகமாக நம்ம பேச போகிற பொருள் வந்து முருகர் மாநாடு அப்படின்னு சொல்கிறோம். அப்படிங்கும் போது முருகர் மாநாட்டை பற்றி நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, நீங்கள் வந்து இந்த மேடையில் வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் பேசும்போது என்ன சொன்னார்னா, நம்ம முருகரை கையில் எடுக்கிறோம், அடுத்த ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்கிறார். இங்கே வந்து முருகர் மாநாட்டை அரசியலுக்காக பயன்படுத்துறாங்களோ ஒரு கேள்வி இருக்குல்ல.
யாரு தான் வந்து இப்போ இப்போ லாஸ்ட் வாட்டி பண்ணும்போது இவங்க நடத்தினாங்களே ஒரு முருகர் மாநாடுன்னு சொல்லிட்டு, அது எதற்காக பண்ணாங்க?
திமுக அரசாங்க அரசாங்கத்தை
அதுவும் அரசியல் தானே. சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்தினாங்களே, அது அதான் இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு முருகர் மாநாடு நடக்கிறது.
சனாதன ஒழிப்பு மாநாடுன்றது அது அரசியல் மாநாடு. ஆனால் இங்கே நம்ம என்ன பர்மிஷன் வாங்கணும்னா, நம்ம
இந்துக்களை இப்போ சேர்ந்து இப்போ ஒரு இடத்துல வந்து கூடி ஒரு மாநாடு நடத்துறாங்க. அதுல எந்த தப்பும் இல்லை. இது அரசியல் பின்போக்கா பின் பின்புலம் கொண்டதா இல்லையா அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து முன்னாடி எடுத்து பார்க்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு வேல் யாத்திரை பொழுது அதை தடை பண்றதும், இல்லை நீங்க வந்து ஒரு சமய மட்டும் வந்து வாழ்த்து சொல்லி இன்னொரு சமயத்துக்கு வாழ்த்து சொல்லாமல் இருக்கிறதும், ஒரு பர்டிகுலர் இந்து மதத்தை மட்டும் குறை சொல்லி அதை எதிர்த்து ஒழிப்பேன்னு சொல்றதும், இன்னொரு சைடு வந்து முதலமைச்சர் என்ன சொல்றாரு, இப்போ இந்துக்கள் உடைய மேரேஜ்லாம் வந்து அசிங்கம்னு சொல்றாரு. அவருடைய பையன் என்ன சொல்றாரு, இப்போ கொசுவை அழிக்கிற மாதிரி அடிப்பேன்னு சொல்றாரு. அவன் கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளவன் என்ன சொல்றாரு, இந்து கோயில் போனாலே அசிங்கமா இருக்கு, பொம்மையெல்லாம் வந்து ரொம்ப கேவலமா ஆபாசமா இருக்குன்றாரு. இப்படி ஒருத்தொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல வந்து ஒரு பர்டிகுலர் மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணி பேசுன்ற பொழுது அந்த ம மதம்லாம் சேர்ந்து ஐ மீன் இந்த விஷயத்தெல்லாம் இது பண்ணும் பொழுது நாங்கள் வந்து இந்துக்கள் ஒற்றுமையானவர், எங்களை வந்து குலைக்க முடியாது, எங்க நாங்கள் மாநாடு நடத்தி இங்க முருகனை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க வந்து அரசியல் வந்து பின்னாடியே வந்துடுது. நீங்க நடத்துற நோக்கம் அது கிடையாது.
இல்ல சார், இப்போ பிஜேபி அது அது வந்து பிஜேபி அரசியல் மேடையில் பேசும்போது யாரும் கொஸ்டின் கேட்க முடியாது. அவங்களோட அரசியல் அவங்க பேசுறாங்க. இப்போ வந்து நம்ம முருகர் மாநாடு பக்தர்கள் மாநாடு பர்மிஷன் வாங்கிட்டு இதை வந்து நம்ம பேசு பொருளாக இருக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்களே இந்து முன்னணி
இது எங்க இப்ப இது நடத்துறது யாரு? இது நடத்துறது யாரு? இந்து முன்னணி. இந்து முன்னணி வந்து ஒரு அரசியல் கட்சியா? அவங்க வந்து இந்துக்களுக்காக குரல் கொடுத்து இந்துக்களுக்கு உண்டான உரிமைகளை மீட்டு தரத்துக்கு உண்டான விஷயமா அவங்க பன்னெண்டு காலம் ராமகோபாலன் ஐயா கிட்டேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க. ஆனா இந்த இடத்துல இந்த இடத்துல அமித்ஷா பேசுனதோ இல்லை நயினார் பேசுனதோ தானே பேசு பொருளா பேசுறது.
ஏன்னா இந்துக்களுக்கு சப்போர்ட்டா யாரும் பேசுறது இல்லையே. வர பேசுறவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு வெளி வேஷத்துக்கு தான் வந்து பண்றாங்க. வராரு. அப்போ திருப்பரங்குன்றம்ல அந்த சிக்கந்தர் மலைன்னு இஷ்யூ வரும்போது எந்த எவ்வளோ கட்சி வந்து அதுக்கு ஆதரவா வந்து இது கொடுத்தாங்க. எல்லாருமே பிஜேபியை தவிர மிச்ச எல்லா கட்சியும் வந்து அங்க போயிட்டு இப்போ சைன் போட்டு கொடுத்தாங்கல்ல, இதை வந்து நீங்க வந்து
இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு. இப்போ நம்ம வந்து பாஜக அதிமுக கூட்டணி, அதிமுக இதுல இருந்து விலகி இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அதிமுக விலகி இருந்தா விலகி இருக்கட்டும், அது அவங்களுடைய Political ஸ்ட்ராட்டஜியா வச்சுக்கலாம். பட் பிஜேபி விலகி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பன்னெண்டு காலமாக ராமர் கோயில் மட்டும் இல்லை, ராம் ஜென்ம பூமி மட்டும் இல்லை, அதற்கு முன்னாடியிலேருந்து பல விஷயங்கள்ல பாஜக வந்து இந்துக்களுக்கு ஆதரவாகவும், ஆதரவாகும்னா என்ன, அவங்க வந்து எல்லாருக்கும் ஆதரவு. அப்ப இந்துக்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்தா இந்துக்கள் சைடு நிற்போம், முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா முஸ்லீம்கள் சைடு நிற்போம்னு சொல்லிட்டு அந்த க என்ன சொல்றது, அந்த மத பேதம் பார்க்காம எல்லாருக்கும் வந்து போய் சப்போர்ட் பண்றாங்க. அது மாதிரி இந்துக்கள் இப்ப பாத்தீங்கன்னா முருகர் வந்து தமிழ் கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க. இவங்க பண்றது எல்லாமே வந்து இது வந்து வட இந்திய கடவுள், அந்த மாதிரி வந்து பிள்ளையார் வந்து வடநாட்டிலேருந்து வந்தார், வாத்தாப்பிலேருந்து வந்தார், முருகன் வந்து இங்கே கிடையாது, ராமருக்கு வந்து இங்கே என்ன கோயில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வந்து இந்துக்களை நோக்கியே சில அந்த புண்பட்ட வார்த்தைகளும் அந்த விஷயங்களும் பண்ணிட்டு வரும்பொழுது இந்து முன்னணியான ஒரு கட்சி இந்துக்கள் உரிமையை பாதுகாக்கவும் முருகனை கொண்டாடுவதற்காகவும் ஒரு மாநாடு ஏற்பாடு பண்றாங்க. அந்த மாநாடுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க, அவ்வளவுதான்.
இப்போ நீதிமன்றம் ஏன் கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, இப்போ ஹெச் ராஜா இது திருப்பரங்குன்ற பிரச்சனை எப்போ பேசுவோம் என்ன பேசுனாருன்னா, இது வந்து தமிழ்நாட்டோட ஒரு அயோத்தி அப்படின்னு பேசுறாரு. அதனால தான் இங்கே வந்து அரசியல் பேசாதேன்னு நீதிமன்றம் சொல்லுதோ.
சி அது அது அந்த பிரச்சனை இந்த பிரச்சனையும் இது பண்ண இப்போ வந்து ஏன் வந்து கோர்ட்டு பண்ற அளவுக்கு நம்ம வச்சிருக்கோம்னா, இங்க சைடு வந்து யாருமே வந்து அதை எடுத்து ஒழுங்கா பேசுறது இல்லைங்கிறதுனால தான் அந்த கோர்ட்டுக்கு போயிட்டு இப்போ நீதிபதிகள்லாம் வந்து அவங்களுடைய கருத்தை சொல்லிக்கிறாங்க. அது அது வேற விஷயம். அது ஒரு தனி, அதை அதை விட்டுருவோம் நம்ம. இங்க நாம பேச வேண்டியது என்னன்னா,
ஆனா நம்ம பர்மிஷன் வாங்குவோம், பக்தர்கள் மாநாடு நீங்க அரசியல் பேசக்கூடாதுன்னு பர்மிஷன் அப்படி தானே கொடுக்குறாங்க.
இப்போ எதுக்கு நீங்க இப்ப அப்போ அந்த அறுபடை வீடு வந்து போட்டுட்டு அவங்க வந்து பண்றாங்க, அதை ஏன் நீங்க தடை பண்றீங்க? வழிபாடுங்கிறது வந்து ஒரு அடிப்படை உரிமை இல்லையா? அதை தடை பண்றதுக்கு நீங்க யாரு? உள்ளுக்குள்ள வெஹிக்கிள்ஸ் வரக்கூடாது, நீங்க வந்து வேல் எடுத்துன்னு வரக்கூடாது, நீங்க இதை எடுத்துன்னு வரக்கூடாது, நீங்க ஏன் தடை பண்றீங்க? அப்ப அந்த தடை பண்றதா அப்ப எல்லா விஷயத்துக்கும் தடை பண்ண வேண்டியது தானே? ஆனா நீங்க அதே நடத்துறீங்களா முருகன் மாநாடு. ஆனா நீங்க கொஞ்சம் கட்சி தொழிலா பண்ணீங்க இல்லையே, கோயில் அடிச்ச கொள்ளையில அந்த அந்த அதுல இருந்து எடுத்து தானே பண்றீங்க. நீங்க புதுசா என்ன பண்றீங்க? ஒரு இந்து அறநிலையத்துறை அமைச்சர்ன்றது வந்து இந்து அறநிலையத்துறையை சார்ந்த விஷயத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்காரு. எல்லா இடத்துக்கும் போயிட்டு அவர் வந்து
ஆனா அந்த அந்த மாநாடு நடத்துற திமுக மாநாட்டுக்கு வந்து அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆட்கள்லாம் போயிருந்தாங்கல்ல.
எந்த எந்த மாநாடு சொல்றீங்க?
முருகரை திமுக அரசு சார்பா நடத்த
சி அவங்க கூப்பிடுறாங்க, அந்த கூப்பிடுறதுக்காக அவர் போயிருக்கலாம்.
ஒருத்தர் தப்பு செஞ்ச ஒரு தப்பு செய்யறாங்க.
ஸோ இங்கேயும் கூப்பிட்டுருக்காங்களா? இங்கேயும் வந்து இப்போ அறநிலையத்துறை அமைச்சருக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்களா? வர சொல்லுங்க.
அதான் சார், அவங்களுக்கு விருப்பம் இல்லை, வரல. அதே மாதிரி வந்து இப்போ திமுக நடத்தின, இப்போ திமுக அரசு நடத்தின முருகர் மாநாட்டுக்கு வந்து விருப்பம் இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கலாம்ல.
விருப்பம் இல்லை, நிறைய பேர் போலியே.
ஆனா அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆட்கள் போனாங்க, இந்துக்கள்.
அர்ஜுன் சம்பத் போனாருன்னா அவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க, அதை போய் ரெப்ரசென்ட் பண்ணி அவருடைய கருத்தை வந்து யாராவது ஒரு தப்பான கருத்து பேசினா அதை எடுத்து பேசுறதுக்கும் அந்த பொது மேடையில் அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா கன்சிடர் பண்ணி அவர் போயிருக்கலாம். ரைட்டா? ஸோ வந்து அவர் போகிறதும் போகாதும் ஒருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம் இல்லையா? அது
ஆனா அரசியல் காலத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம போறது போகாது எப்படி தனிப்பட்ட விருப்பம், அது வந்து அவங்களோட கொள்கை சார்ந்தது தானே.
ஆமாங்க, முருகர் முருகரை எந்த இடத்துல யார் வழிபாட்டாலும் நாங்க போவோம் அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம் தானே. அதுக்கு அதுல இருந்து எங்க கொள்கை எங்க வேறுபாடு வருது இங்க உங்களுக்கு?
ஆனா அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து திமுக வந்து முருகர் தப்பா பயன்படுத்துறாங்கன்ற விமர்சனம் வைக்கணும்ல நம்ம.
ஏன்னா நீங்க வந்து யாரெல்லாம் வந்து சிவனையும் முருகனையும் ரொம்ப அசிங்க அசிங்கமா கேவலமா ஆபாசமா வீடியோ போட்டு பேசுறவனோட நீங்க ஆட்சியில வந்த பிறகு கூட உட்காந்துக்கிட்டு போஸ்ட் கொடுக்குறீங்க. ரைட்டா? அப்போ என்ன என்ன அர்த்தம்? அப்போ என்ன என்ன நீங்க சொல்ல வரீங்க? ஒருத்தர ஒருத்தர் தப்பா பேசுறாங்க, ஒரு இந்து கடவுள்களை வந்து ரொம்ப கேலியாவும் ஆபாசமாவும் பேசின ஒரு மனிதரை நீங்க வந்து பக்கத்துல உட்காந்து போட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு உள்ள வந்து நீங்க வந்து இது பண்றீங்க, கௌரவம் படுத்துறீங்கன்னா அப்ப மக்கள் கேள்விதானே கேட்பாங்க. அப்ப நீங்க யாரு, நீங்க என்ன அப்படின்னு. ஒரு சமயம் நீங்க வந்து இந்து மதத்தை விமர்சிக்கும் போது நீங்க ஏன் இந்து மதத்தை விமர்சிக்கிறீங்க, மத்த மதத்தை அதே மாதிரி விமர்சிக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கும் போது நீங்க என்ன பதில் சொல்றீங்க? நான் வந்து இந்து மதத்துல சேர்ந்தவன், என் மதத்தை தான் நான் விமர்சிக்க முடியும், மற்ற மதத்தை நான் எப்படி விமர்சிக்கிறதுன்னு ஒரு ஒரு தொக்கி எடுத்துட்டு வரீங்கல்ல, அதே கேள்வியை திருப்பியும் மற்றவங்க கேட்கறாங்க. ஸோ இந்த மதத்துல இந்த மாதிரி விமர்சிக்கும் பொழுது நாளைக்கு இதை கொண்டாடும் போது நீங்க ஏன் கொண்டாடத்துக்கு வரமாட்டேங்கிறீங்க, அப்போ நீங்க இந்துவா அப்படின்னு கேட்கறாங்க. இது வந்து இவங்க போலி வேஷமா கபட நாடக நாடகம் பண்றதுக்காக இவங்க போடுறாங்க. இதே இவங்களுக்கு வந்து சோ ஏற்கனவே சொல்லியிருப்பாரு, இன்னைக்கு நீங்க சொல்லி பாருங்க திமுக கிட்ட இது இந்த மாதிரி இப்போ இப்போ மொட்டை போட்டா, பழனியில போய் மொட்டை போட்டா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ஓட்டு வரும். இல்ல வந்து வேல் பிடிச்சி பால் காவடி எடுத்துக்கிட்டு போனா உங்களுக்கு இருபதாயிரம் ஓட்டு வரும் அப்படின்னு ஏதாவது சொல்லி பாருங்க, எல்லாமே பண்ணுவாங்க அவங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசினார். அதுதான் உண்மை. இவங்க வந்து மதம் அப்படிங்கிறது நம்ம வந்து இங்க இங்க பொறுத்த வரைக்கும் இங்க வந்து மதச்சார்பின்மைன்னு சொல்றோம், நம்ம வந்து செக்யூலர்னு சொல்றோம். அந்த வேர்டே நிறைய பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. எந்த மதத்தையும் சாராம இருக்கிறது தான் செக்யூலர். அப்படி பார்த்தீங்கன்னா நான் வந்து கிறிஸ்மஸோ ரம்ஜானுக்கோ நான் வாழ்த்து சொல்லக்கூடாது, இந்து பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லக்கூடாது. அப்போ கவர்மெண்ட் வந்து செக்யூலர் கவர்மெண்ட் அர்த்தம். ஆனால் நீங்கள் என்ன பண்றீங்க, பாரபட்சமா ஒரு மதத்தை மட்டும் எடுத்து பிடிச்சிக்கிறீங்க. நீங்க போயிட்டு மேடையில் சொல்றீங்க நானும் கிறிஸ்தவன் தான் அப்படின்னு சொல்றீங்க, ரைட்டா? அதே சமயத்துல இன்னொரு இதுல நான் வந்து இந்து தர்மத்தை, சனாதன தர்மத்தை ஒழிப்பேன்னு சொல்றீங்க. அப்போ மக்கள் அப்போ உங்களுக்கு எதுக்கு ஆட்சி அமைச்சாங்க? நீங்க எல்லாருக்குமான ஒரு முதல்வர் தானே. அப்ப எல்லாருக்குமான முதல்வர்னா அப்போ ஒரு பர்டிகுலர் மதத்தை மட்டும் நீங்க வந்து இழிவுபடுத்துற பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை கேள்வி கேட்கறாங்க. அந்த ஒரு இதுல நாம வந்து முருகனை கொண்டாட வேண்டும். நீங்க என்ன இப்ப இவங்க தான் சொல்றாங்க சுப்பிரமணியர் வேற முருகன் வேற, அது வடநாடு இது தென்னாடுன்னு அந்த கலப்பி விட்டாங்க. இங்க நாம வந்து கிடையாது, இறைவன் பொதுவானவன், எல்லாருக்கும் ஆனவன், யார் வேணாலும் வந்து கலந்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்துறாங்க. இதுல எங்க அரசியல் இருக்கு? அரசியலா பண்றவங்க இவங்க தான். அப்போ ஓகே, நல்ல மாநாடு தானே, அப்ப நீங்க வந்து இந்து மதத்தை சார்ந்தவர்களா, அப்ப என்ன சொல்லிருக்கணும், நான் மாநாடு நடத்துங்க, பர்மிஷன் கொடுக்குறேன், கரெக்டா பண்ணுங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு மாநாடு நடத்த விடாம பண்ற வேலையெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா அப்போ மக்கள்கிட்டேருந்து அந்த கேள்வி வருது. அந்த கேள்விக்கு பதில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வரும்.
சரி, இப்போ வந்து நம்ம முருகரை பற்றி பேசும்போது முருகர் தான் நிறைய பேர் இங்கே இருக்கிற நிறைய மக்கள் வந்து அவர் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து க கூப்பிட்றாங்க. அப்படின்னும் போது இங்கே வந்து நம்ம முருகரை வந்து அரசியலாக பயன்படுத்துகிறோமோன்ற கொஷின் எங்கே வருதுன்னா, இப்போ வந்து முருகர் வந்து கோயிலில் வந்து நம்ம வந்து தமிழில் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு ஒரு கொஷின் இருக்குது.
ம்.
இதுக்கு சப்போர்ட் பண்ணாதவங்க முருகரை வந்து ஓட்டுக்காக மட்டும் பயன்படுத்துகிறாங்கன்ற விமர்சனம் இருக்குல்ல,
இப்ப கோயில்ல தமிழ் அர்ச்சனை நடக்கிறதா இல்லையா?
நடக்குது. ஆனால் அதிகமாக
இல்ல த அர்ச்சனை நடக்கிறதா? தமிழ் அர்ச்சனை பண்ணக்கூடாதுன்னு யாராவது வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்களா இது வரைக்கும்?
நிறைய அமைப்புகள் பேசியிருக்காங்க. அது வந்து ஆகம விதிப்படி ஆகம விதி.
தமிழ்ல அர்ச்சனை பண்ணக்கூடாது. தமிழ் ஆகம விதி வந்து தனிங்க. ஆகம விதிங்கிறது எஸ், அது ரூல் மாதிரி. ஆகம விதிங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு நம்ம பாரத் நியாய சங்க இது இருக்கிற மாதிரி அது ஒரு கோடு, அதை அப்படியே வச்சுப்போம் நம்ம. இன்னைக்கு எங்கேயாவது தமிழ்ல நீ அர்ச்சனை பண்ணக்கூடாதுன்னு யாராவது ஒரு அமைப்பு வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. அது வந்து எக்ஸ்
ஆனால் இங்கே வந்து தமிழில் அர்ச்சனை பண்ணணுன்ற போராட்டம் இருந்துட்டு தானே இருக்கு.
பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மொழியில உங்களுக்கு தேவையோ நீங்க போய் பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம வந்து இப்ப நம்மளுடைய பாட்டு இருக்கு, திருப்புகழ் இருக்கு, அது மாதிரி பல கந்த சஷ்டி கவசத்துலேருந்து அது ஆகமம்.
ஆனால் கோயிலில் வந்து மந்திரம் சொல்றது தமிழ் மந்திரம் சொல்லணும்னு ஒரு போராட்டம் இருக்குல்ல.
தமிழ் மந்திரம் சொல்ல, தமிழ்ல போய் அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொன்னா அந்த அர்ச்சகர் வந்து தமிழ்ல தானே பண்றாரு. நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு தட்டை திருப்பி கொடுத்துட்டு போறாரா? இல்லையே, உங்க விருப்பம்னு சொல்லிட்டாங்க. சி மொழிங்கிறது வந்து இங்க இங்க வந்து நம்ம வந்து ரெண்டு விஷயத்த பண்ணி, இது அந்த மொழியும் நம்ம வந்து அந்த பக்தியோடைய வெளிப்பாடையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். இன்ஃபேக்ட் அர்ச்சனையே பண்ண வேண்டாம் நீங்க. அந்த அந்த அதுவே ஆகமத்துல உங்களுக்கு கிடையாது.
ஒரு கடவுளை வந்து ஒரு வழிபடும் அப்படின்ற அந்த ஒரு ஒரு ஆன்மீக லெவலுக்கு நீங்க போனீங்கன்னா, ஒரு அர்ச்சனைன்ற விஷயமே தேவையில்லைங்க. நீங்க போயிட்டு மனமுருகி கடவுளை டைரக்டா போய் பார்த்து நீங்க பிரார்த்தனை பண்ணிக்க போறீங்களே தவிர, இந்த அர்ச்சனை அப்படிலாம் ஒரு சடங்கு சம்பிரதாய வழியில தான் வருது தவிர, அது ஒரு ஆகம இதுக்கு அப்படி வரல. இங்க இந்த அந்த சமஸ்கிருத மொழி அப்படின்னு இந்த வடமொழியை பத்தி நம்ம பேசும்பொழுது அங்க என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, அது வந்து அந்த வார்த்தைகள்ல மட்டும் கிடையாது, அந்த மந்திர ஒலி உச்சாடனம் இருக்கு இல்லையா, அதுல தான் நம்ம வந்து சில விஷயம் இதை நம்ம பேசணும்னா நம்ம டாபிக் மாதிரி வேற போவோம். பட் இங்க என்ன பிரச்சனைனா, தமிழுக்கு அகெயின்ஸ்டா யாருமே இல்லை. நம்மளுடைய இப்போ நால்வர் சைவ சித்தாந்தத்தில் இருக்கிற நால்வராக இருந்தாலும் சரி, இல்லை ஆழ்வார்கள் நாயன்மார்கள் யாராக இருந்தாலும் சரி, தமிழில் தான் பாடியிருக்காங்க. திவ்ய பிரபந்தத்துலேருந்து திருப்புகழ்லேருந்து திருவாசகத்துலேருந்து நீங்கள் வந்து திருமுருகாற்றுப்படையிலேருந்து எல்லாமே வந்து தமிழில் தான் இருக்குது. அதை யாராவது கொண்டாடாமல் இருக்குமா? அது நம்மளுடைய மொழி ப்ளஸ் பக்தியும் சேர்ந்து தான் நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து மாறுபட்ட கருத்தே இல்லை. பட் இதை வந்து கொச்சைப்படுத்தி பேசும்பொழுது தான் அந்த கோபம் வந்து வெளியில வந்து மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இதை ஒரு சைடு இருக்க, என்னுடைய வழிபாட்டு உரிமை, நான் வந்து இந்து மாநாடு நடத்துவேன், முருக மாநாடு நடத்துவேன், ஐயப்ப பக்தர்கள் மாநாடு நடத்துவேன், என்ன வேணா பண்ணுவேன். அதை தடுக்கிறதுக்கு உண்டான இது வந்து அரசு கிடையாது. அப்போ அரசு தடுத்ததுன்னா அப்போ இந்துக்கள் மேல அரசுக்கு வெறுப்பு இருக்கா அப்படிங்கிறத அவங்க தான் டைரக்டா சொல்லணும். அப்படி வெறுப்பு இருக்கு அப்படின்னு சொன்னான்னா அதை ஓப்பனா சொல்லட்டும், ஆமா அப்படின்னு சொல்லட்டும். ஒரு சைடு நீங்க வந்து இங்க வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றீங்க, இன்னொரு சைடு கோயில் கோயிலா போயிட்டு நான் கும்பாபிஷேகம் பண்றேன், நான் போய் இப்போ அர்ச்சனை பண்றேன், அத்திவரதர் கியூல போய் இப்போ நான் டைரக்டா ஸ்கிப் பண்ணிட்டு போறேன்ற மாதிரி ஒரு விஷயத்துல இந்த சைடு பண்றீங்க. இது வந்து தான் வந்து ரொம்ப ஐரனிக்கலா இருக்கு.
ஸோ முருகன் மாநாட்டை பத்தி பேசும்போது அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து சங்கிகள் மாநாடு, இது வந்து மத கலவரத்துக்காக பண்றாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவரு சொல்லுவாருங்க, அவரு முதல்ல அறநிலைத்துறை அமைச்சரா அந்த செயல்பட ஒழுங்கா பண்றாரா? அவர் நிர்வாகி, அது அறமில்லா துறை அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கோயில்னாலே ஊழல். நெக்ஸ்ட் டாஸ்மாக்ல எப்படி ஊழல் கொட்டி கிடக்குதோ, நெக்ஸ்ட் ஊழல் வந்து கண்ணெதிரே கட்டி கொட்டி கிடக்கிறது வந்து இது. ஒவ்வொரு கோயிலையும் நீ வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி காசு போட்டு விஐபி கியூ டிஸ்கிரிமினேஷன் பேசக்கூடாது, எல்லாருமே பொது உடைமைன்னு சொல்றக்கூடிய அந்த ஒரு கட்சி, கொள்கையாக வச்சுக்கிற கட்சி வந்து என்ன பண்ணுதுன்னா கியூ பிரிச்சு விடுது. ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கியூ, ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கியூ, ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கியூன்னு நீங்கள் பிரிச்சு விட்றீங்க. அதுவும் ஒரு வைகுண்ட ஏகாதசி வந்தது, அவர் வந்து ஏதாவது ஒரு வைகாசி விகாசம் வந்தது அப்படின்றா விசாகம் வந்ததுன்னா அந் அங்கே போயிட்டு ஒரு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு இப்போ ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபான்னு போட்டு நீங்கள் வந்து ஒரு ஷோ தான் நடத்துறீங்க கோயிலில்.
ஆயிரம்.
உள்ள கோயிலில் வந்து எல்லா நிர்வாகிகளும் வந்து கவர்மெண்ட் ஆர்டர் படி அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. அந்த சட்டத்திலேயே கிடையாது. முதல்ல எல்லா பிரசாத ஸ்டாலையும் பேக்கரி ஸ்டால் மாதிரி உள்ள கான்ட்ராக்ட் விட்டு உள்ள கோயிலுக்குள்ளேயும் சரி கோயிலுக்கு வெளியும் சரி எல்லாம் பண்ணியிருக்கீங்க. கோயிலை அட்லீஸ்ட் பராமரிக்கிறீங்களா ஒழுங்கா? அதோடைய தொன்மையும் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் கட்டி காய்க்கிற மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறீங்களா? அதுவும் கிடையாது. கோயிலில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுக்குறீங்களா? அதுவும் கிடையாது. நீங்கள் government at least HRNC department சம்பளம் கொடுக்குறதுனா அதுவும் கிடையாது. நீங்கள் கோயில்லேருந்து பக்தர்கள் போடுற உண்டியல் மணியிலையும் கோயிலுடைய சொத்துக்களை வரக்கூடிய அந்த மணியிலையும் எடுத்து தான் உங்க நிர்வாகமே நடத்துறது. அப்போ நீங்க வந்து servant to the Hindu public. Hindus ஆகிய நாங்கள் கோயில் போய் வழிபாடு செய்கிறோம் இல்லையா, நாங்கள் போடுற காசுல தான் நீங்கள் சம்பளம். உங்க காத்தால நீங்க பேப்பர் வாங்குறதுலேருந்து நீங்க மினரல் வாட்டர் பாட்டில் பண்ற குடிக்கிறதுலேருந்து உங்க டிபார்ட்மெண்ட்ல எல்லாமே வந்து பக்தர்கள் கொடுக்கக்கூடிய காசுனால தான் நடக்குது. இல்லை கோயிலில் இருக்கிற சொத்துனால வரக்கூடிய இதுவால் நடக்குது. இவ்வளோ ஒரு லட்சக்கணக்கான ஏக்கரான கோயில் சொத்துக்கள் வந்து கடந்த ஒரு பத்து வருஷத்துல காணாம போயிருக்கு. கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டீங்களே தவிர கண்டுபிடிக்கல. ஆனால் கண்டுபிடிச்சேன்னு சொல்ற ரெக்கார்ட்ஸ்க்கும் என்ன டீட்டெயில்ஸ் இல்லை. அதுலேருந்து வருவாய் ஏதாவது ஈட்டுறீங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் நீங்கள் பண்ணலை. இதை தவிர ஆயிரத்தெட்டு சிலைகள் திருட்டு திருட்டு ஆகுது, நிறைய விஷயத்துல ப்ராப்ளம் ஆகுது, எதுவுமே பண்ணல. ஒரு இருக்கிறதுலையே அறமில்லாத துறையில இருக்கிற ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு நீங்க எப்படி வந்து மாநாடு நடத்தணும், எப்படி யார் நடத்தணும்ன்ற சொல்லக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. அவங்க வேலையை ஒழுங்கா பார்த்துட்டு மற்றவங்க கிட்ட வந்து கை காட்டினா அது உசித்தம். ஆனா நீங்க பண்றதுன்னா உங்க மேலேயே ஆயிரத்தெட்டு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. நீங்க ஒரு கோயில் இந்து அறநிலைத்துறை அப்படின்னு இருக்கிறதே ஒரு சட்டப்பூர்வமான ஒரு விஷயம் கிடையாது. அதுவே வந்து டிஸ்கிரிமினேஷன், அதுவே ஒரு செக்யூலர் கிடையாது. அதே மாதிரி இஸ்லாமிய அற அறநிலைத்துறையும் இருக்கா, கிறிஸ்துவ அறநிலைத்துறைன்னு இருக்கா? கிடையாது. அப்போ இதை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க மக்கள் கொடுக்குற பணத்துல வந்து உங்க டிபார்ட்மெண்ட்டை நடத்திக்கிட்டு நீங்க அதே பக்தர்களை மனசு புண்படுமையா சில விஷயங்களை பண்றீங்களா, அதை முதல்ல இவர் நிறுத்திக்கிட்டு மற்றவங்கள பத்தி அவர் சங்கி நடத்தினாலும் சரி, வேற சனாதனம் நடத்தினாலும் சரி, இவருடைய இது கிடையாது. இவர் என்ன பண்றாரு, இங்க இருந்துகிட்டு இன்னொரு இடத்துல போயிட்டு அலையலுயா அப்படின்னு பேசுறாரு. ஒரு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் வந்து பண்ணக்கூடிய செய்கையா அது அப்படின்ற மக்கள் நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. அதுக்கெல்லாம் முதல்ல அவர் பதில் சொல்லட்டும். அதுக்கப்புறம் மற்றவங்க வந்து யார் நடத்துறாரு மாநாடுன்னு சொல்லிட்டு இவர் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது, தேவையும் இல்லை.
சரி, இப்போ வந்து அடுத்த தமிழக அரசியல் அதிகமாக பேசப்படுற பொருள் என்னன்னா, இப்போ வந்து கீழடிக்கு வந்து மத்திய அரசு வந்து ஒரு அவங்களுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி இப்போ வந்து அதில் வந்து இருக்கிற தொன்மை வந்து தமிழர்கள் தெரிஞ்சிக்கூடாது அப்படின்ற பண்ணுற மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இது ஃபுல்லு ஃபுல்லாக இவங்க அரசியல் எடுத்துக்கிட்டாங்க. எலெக்ஷன் வரப்பொழுது எங்கெல்லாம் வந்து மத்திய அரசை எதிர்த்து பேச முடியுமோ, இல்லை மத்திய அரசு அண்ட் மாநில அரசுல இவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு பாரபட்சம், தமிழர்கள்னாலே நாங்கள் டிஃப்ரெண்ட்டு, திராவிடர்கள் நாங்கள் டிஃப்ரெண்ட்டு, எங்களை வந்து இந்த ஆரிய திராவிட சித்தாந்தத்தை ஒட்டி எல்லாருமே எங்களை வஞ்சிக்கப்படுறாங்க, நசுக்கப்படுறோம், பிதுக்கப்படுறோன்ற மாதிரி ஒரு அரசியலை இவங்க முன்னெடுத்துட்டு செய்கிறாங்க. அதில் ஒன் ஆஃப் the ஆப்பர்ச்சுனிட்டியாக இவங்களுக்கு கிடைச்சது தான் இந்த கீழடி போன விஷயம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சயின்டிஃபிக் அண்டு என்ன சொல்கிறது, அந்த ஏஎஸ்ஐ அந்த ப்ரோட்டோகால்ஸ் பேஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம். பல இடத்துல இருக்கு. இது கீழடி மட்டும் ஏன் பிரச்சனையாகுது, ஏன் ஆதிச்சநல்லூர் பிரச்சனையாகல, ஏன் வந்து கொடுமணல்
இப்போ ஆதிச்சநல்லூர் டூ தௌசண்ட் ஃபோரில் நான் கண்டுபிடிச்சு டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் சார் அது நம்ம
இன்ஃப் ரைட், அதுக்கு அந்த டைம் ஆகும். Because archaeological process வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. இங்கே நாம் வந்து let us not discuss about அந்த ப்ராசஸோ அந்த
அந்த அந்த ப்ராசஸை வந்து நம்ம ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய எல்லா டைமும் ஆகுதுல்ல சார்.
அதை தான் சொல்கிறேனே, நீங்கள் Politics பண்ணால் எல்லா விஷயத்துலையும் நம்ம Politics பண்ணிக்கிட்டே போகலாம். இப்போ நீங்கள் இந்த கீழடி பிரச்சனை எடுத்துக்கிட்டேங்க, என்ன நடக்கிறது?
சார் இப்போ கீழடியில் கூட எடுத்துக்கிட்டால் கூட டூ ஃபஸ்ட்டு டூ சர்வேஸ் நடந்துட்ட பின்னாடி இது வந்து இல்ல ம- ம- பொருட்கள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நம்ம கோர்ட்டுக்கு போயிட்டு தானே கோர்ட்டு தானே மறுபடியும் இது பண்ணாங்க.
ஃபஸ்ட்டு இல்ல, இல்ல கிடையாது. இது தவறான ஒரு இது. முதல்ல எங்க பிரச்சனை ஆரம்பிக்கிறதுன்னா, இவரு அந்த எக்ஸ் ஏஎஸ்ஐ டைரக்டர் அமர்நாத் அப்படின்றவர் வந்து ஆராய்ச்சி பண்றாரு. ஒரு ரிப்போர்ட் குடுக்குறாரு. அந்த ரிப்போர்ட்ல வந்து அவர் வந்து இப்போ around three hundred five hundred B C E அப்படின்னு சொல்லிட்டு அத அது அது அந்த ரிப்போர்ட் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவர் மாத்துறாரு. ரிப்போர்ட்டை வந்து மாத்துறாரு. எப்போ மாத்துறாருன்னா ஒரு three hundred five hundred years ahead திருப்பி மாத்துறாரு. ஒரு எயிட் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு காலக்கணக்கில் அவர் வந்து ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு. அப்போ வந்து ஏஎஸ்ஐ கேள்வி கேட்குறாங்க, எப்படி திடீர்னு மாற்றிட்டீங்க, என்ன ரீசன், டாக்குமெண்ட்ஸ்?
சரி, நீங்க சொல்றது வந்து இப்போ வந்து நான் வ- வயசு இப்போ வந்து அந்த அந்த ஏஜை கனெக்ட் கனெக்ட் பண்றதுக்காக நம்ம கேட்குற இடத்துல நம்ம சொல்றோம். நம்ம வந்து அங்க வந்து நம்ம வந்து அஹ், ஆய்வு பண்றோம்ல, அதுக்கான பர்மிஷன்ஸே பாதியில நிறுத்தப்பட்டு இப்போ கோர்ட்டுக்கிட்ட போயிட்டு தான் நம்ம நம்ம ரீ பண்றோம்.
இல்லை இல்லை கிடையாது. சி அது பண்ணும்பொழுது இவர் வந்து மாற்றப்படுறாரு. மற்ற அதிகாரிகள் மாற்றுற மாதிரி இருபத்தாறு அதிகாரிகள் ஏதோ மாட்டி மாற்றிருக்காங்க அந்த சமயத்தில்.
கூண்டோட ஒரே அ, அந்த டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக ஒரே டைம்ல பண்றது.
அந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்தியா முழுக்க இருக்கிற இருபத்தாறு பேர் மாற்றிருக்காங்க. அதில் இவரும் ஒருத்தர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் திருப்பி இன்னொருத்தரை போடுறாங்க, பிஎஸ் ராமன் அப்படின்ற அவரை I think அவரை அவரை போடுறாங்கன்னு நினைக்கிறேன். அவரும் அதோட கண்டினியூ பண்ணுறாரு. அவர் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் முடிவு பண்ணுறாரு, இன்னைக்கு எல்லா எக்ஸ்கவேஷனும் முடிஞ்சு போச்சு, இது மேலே இன்னும் அகழ்வாராய்ச்சி பண்ணுறதுக்கு உண்டான ஸ்கோப் இல்லைன்னு சொல்லும் பொழுது இங்கே இவர் திருப்பியும் as recent as one year two years before ஒரு ரீசப்மிட் பண்ணுறாரு. எப்போ இவர் வந்து முன்னாடி இருக்கும்போது எக்ஸ் ஏஎஸ்ஐ இருக்கும்போது
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து ஏஎஸ்ஐ கீழே வந்து அஹ், அகழாய்வு நடந்துச்சு. அதுக்கு அடுத்த ஃபேஸ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே தான் நடந்துச்சு. அப்போ ஏ
தமிழ்நாடு கவர்மெண்ட் நான் எடுத்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க சி இப்போ நம்ம வந்து அந்த எப்படி ஆராய்ச்சி பண்ணாங்க,
ஆனால் இதுக்கான முக்கியமான ஸ்டெப் வந்து கோர்ட்லேருந்து தான் நம்ம வந்துச்சு. அப்படின்னும் போது
கோ ஏன்னா கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டுலேருந்து தான் வரும். இது கோர்ட்டுக்கு போர் கோர்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டா கோர்ட்டுக்கு போனாங்க.
ஆனால் என் கோர்ட்டுக்கு போகிற அளவுக்கு ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வைக்கிறாங்க? கோர்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கோர்ட்டுக்கு போகிற அளவுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய நடவடிக்கைகள் ஏன் இருக்குன்னு தானே கொஸ்டின்.
அது நான் எந்த எந்த விஷயத்துக்கு வேணாலும் நான் இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்து நான் பேசுறதுக்காக நான் கோர்ட்டுக்கு போகலாமே. இப்போ அது அது விஷயம் இல்லை. ஏன் கோர்ட்டுக்கு போச்சு, கோர்ட்டு என்ன சொன்னாங்கன்னு விஷயம் இல்லை. பட் இந்த இந்த அளவுக்கு Politics நடக்கிறது தான். இப்போ ரெண்டாக நம்ம பிரிச்சுப்போம். இதை வந்து அந்த ப்ராசஸ்ஸு, ப்ரொசீஜர், என்ன மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க, என்ன மாதிரி பதில் வந்து தேடுறாங்க அப்படிங்கிற ஒரு சைடில் அது ஒரு டெக்னிக்கலாக எக்ஸ்பர்டைஸ் ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம். பட் நாம் பொலிட்டிக்கலாக என்ன அப்சர்வ் பண்ணுறோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு நியாயமான கேள்வி, திடீர்னு வந்து ஒரு ஒரு ஆண்டு வந்து காலகட்டம்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதை திடீர்னு ஏன் மாத்துறீங்க, மாத்துறதுக்கு உண்டான ஏதாவது எக்ஸ்ட்ரா ப்ரூஃப் இருக்கா அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக எல்லாருமே கேட்குறாங்க. அப்படி நான் உங்களை கேட்கும் பொழுது நீங்கள் உடனே வந்து என் என்னுடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் நாகரிகத்தையும் மறைக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை வந்து ஆரிய சதியாக நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் திருப்பியும் பதில் சொன்னீங்கன்னா அது Politics. நீங்கள் என்ன பண்ணணும், இல்லை இந்த இந்த ரீசனுக்காக நான் வந்து three hundred three fifty years சொன்னேன். இந்த ரீசனுக்காக நான் மாத்துறேன். அதற்கு உண்டான எவிடன்ஸ் இது வந்து ஆர்கியாலஜிக்கல் ஏஎஸ்ஐ பண்றது எல்லாமே சயின்டிஃபிக்னு ஒத்துக்கிறோம் இல்லையா? நீங்க சொல்ற அதே கணக்கிலே வரேன். இது வந்து இப்போ ராமன் கதையா இந்த கதையான்னு நிறைய பேர் Politics பண்றாங்க இல்லையா? அதை விட்டுட்டு நாம் இதே மாதிரி வச்சுப்போம். அதுக்கு பதில் சொல்லுங்க ஏன் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் அந்த கிடைச்சக்கூடிய விஷயங்கள்ல அடிப்படையில அதிகாரிகள், அதாவது அந்த துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் எக்ஸ்பர்ட்ஸும் வந்து சொல்றாங்க இந்தந்த விஷயம் இந்தந்த காலகட்டத்துலன்னு. இதெல்லாம் மீறி இருக்க நம்ம அப்போ தமிழர் நாகரிகம் வந்து இப்போ நீங்க வந்து அந்த two thousand five hundred two thousand six hundred ஆண்டுகளோடு நிறுத்திடுவீங்களா? நம்ம வந்து சங்க காலம்னு சொல்கிறோம். இது சங்க காலத்துக்கு ஒட்டின அந்த பீரியட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ அந்த சங்ககால பீரியட்ல நம்ம சொல்கிற அகநானூறு புறநானூறு போன்ற இலக்கியங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ இறை வழிபாடையும் மற்ற நாகரிகத்தையும் பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கண்டுபிடிச்சது இவ்வளோதான். Science is a discovery process. நம்ம டிஸ்கவரியில் நம்ம வந்து எயிட் ஹண்ட்ரட் இயர்ஸ் மட்டும் நம்மளால சயின்டிஃபிக்காக ஃபேக்சுவலாக ஒரு ப்ரூஃப் கொடுக்க முடியுதுங்கிறது தான் இங்கே விஷயமா தவிர, நம்ம நாகரிகம் அதனால எயிட் ஹண்ட்ரட்ஸ்க்கு மேலே தமிழர்களே இல்லை, தமிழர் நாகரிகமே இல்லைங்கிறத யாராவது சொல்கிறாங்களா? கிடையவே கிடையாது. இதை ஒரு பாலிடிக்ஸாக யூஸ் பண்ணிக்கிறாங்க இவங்க. போகிற இடத்துலலாம் வந்து பிரதமர் வந்து தமிழையும் தமிழர் உடைய நாகரிகத்தையும் தூக்கி பிடிச்சிக்கிட்டு தான் பேசுகிறாரு. நம்மளை அதை யாரும் மறுத்து பேசலை. இங்கே நாம் பேசுறதெல்லாம் ஃபேக்சுவலாக அந்த அகழ்வாராய்ச்சியில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதோட டெக்னிக்காலிட்டிஸ், அதோடைய டீட்டெயில்ஸு, அதோட இன்டர்பிரிட்டேஷன் தான். இதை நம்ம எப்படி நம்ம வந்து இப்போ கரெக்டாக ஃபேக்சுவலாக பேசணும்னா திருப்பியும் அதோட ரெக்கார்ட்ஸோட அந்த டீட்டெயில்ஸோட தான் பேசணும். அதை விட்டுட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்டால் உடனே வந்து என்ன வந்து வஞ்சிக்கப்படுறான் பிதுக்கப்படுறான்னு சொல்லும்போது அது இங்கேயே Politics அங்கே தான் ஆரம்பிக்குது அங்கே.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி. ஜெய்ஹிந்த்.